ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் லைட்ஸ் ஆஃப் வண்டர்னு விக்டோரியாவில் டவுன் டவுனில் இருக்கிற இந்த லைட் ஃபெஸ்டிவல் தான் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
Rainbow tunnel, rainbow tunnel.
Okay, let's go in the rainbow tunnel.
Let's follow the pathway.
இந்த இது பாருங்க, ஒரு க்ரௌன் மாதிரியான ஒரு லைட் செட்டப். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கோட்டை வாசல் மாதிரி, ஒரு ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ட்ரீம் லேண்டில் இருக்கிற மாதிரி. இதெல்லாம் நல்லா ஒரிஜினல் மரம் மாதிரி இருக்குது. ஆனால் மரங்கள் இல்லை, ஃபுல்லாகவே லைட் செட்டப்ஸ் தான். இதுக்குள்ள இந்த நாட்டோட பூர்வக்குடி ஆர்ட்டு இருக்குது இந்த ஃபவுண்டனில். அதை சுற்றியும் அழகாக லைட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சென்டரில் இருக்கிற ட்ரீ பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குல்ல. இது பாருங்க, ஒரு டால்ஃபின் மாதிரி ஒரு லைட் செட்டப் சூப்பராக இருக்குல்ல. லாஸ்ட் இயர் நாங்கள் வரும்போது இந்த ஃபெரி வீல் ஆப்ரேஷனில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இல்லை. மேபி கிறிஸ்மஸ்ன்றனால இன்றைக்கி இல்லை போல இருக்குது. நாளைக்கெல்லாம் ஆப்ரேஷனில் இருக்கும். எனக்கு இந்த ட்ரீ தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பெருசாக ரொம்ப அழகாகவும் இருக்குது.
இங்கெல்லாம் பயங்கரமாக பேண்டெல்லாம் இருந்தது இந்த இடத்துல. மேபி நாளைக்கு வந்தால் இருக்கும். இன்றைக்கி எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் லீவாக இருக்கும். இந்த குட்டி விக்டோரியா டவுனில் இப்படி ஒரு ஸ்கொயரை அழகாக நம்ம பார்வைக்கு லைட்டிங்கோட பண்ணியிருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கு இல்லையா?
Yeah, you were right.
Last year நல்ல பிஸி, ஆனால் இந்த இயர் நம்ம கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்தனால கூட்டமே இல்லாமல் இருக்கு.
ஆமாம், மேபி நாளைக்கு நாளைக்கு தான் மழை பிஸியாக.
There's too much cars in this.
நம்ம முதல்ல டவுன் டவுனில் இருந்த லைட்டிங்ஸ் பார்த்தோம். இப்போது அப் டவுனில் இருக்கிற லைட்டிங்ஸ் பார்க்கலாம். இந்த பாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்குள்ளே இந்த வெதரில் இவ்வளோ கோசியாக இப்படி உட்காந்துருக்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பயங்கரமான குளிர் இருந்தாலும் ஒரு ஒரு பாட்லேயும் நமக்கு மழை வராதபடி குளிர் அடிக்காதபடி இந்த டென்ட் இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. க்யூட்டாக இருக்குல்ல இந்த பாடு. அப்படியே ஒரு ட்ரீம் லேண்டில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குல்ல. எல்லோரும் அழகாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எவ்வளோ அழகாக ரிலாக்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. இங்கே இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது, அதுதான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. எவ்வளோ பெருசாக எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. சூப்பராக இல்லை? மேலே ஒரு கிளாக் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ டைம் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? சாயந்தரம் 5:30 மணி. 5:30 மணி எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாரையும் திருப்பி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன்.